வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்களை வந்து மாமன் மச்சான் உறவு கொண்டாடுவாங்க, மாமா உறவு கொண்டாடுவாங்க, சில குடிகள் கொண்டாடுவாங்க. அது ஏன் அப்படிங்கிறத இங்க நான் தெரிவிக்க விரும்புறேன். அரபு நாடுகள்ல இருந்து குதிரையில கூட்டம் கூட்டமா இங்க தென்னிந்தியாவுக்கு குதிரை வணிகத்துக்காக வேண்டி வருவாங்க. வந்தவங்க இங்க உள்ள நாட்டு பெரும் மன்னர்களையும் ஆஹ் பெரிய செல்வந்தர்களையும் பார்த்து அந்த குதிரைகளை விட்டு வித்து விட்டு ஆஹ் பொன்பொருளோட அவங்க நாட்டுக்கு திரும்பி போவாங்க. அந்த மாதிரியான கூட்டத்துல ஒரு சில இளைஞர்கள், பெரும்பாலும் இளைஞர்கள் தான் அங்கிருந்து வருவாங்க. ஏன்னா வெகு தூரம் கடக்கணும், அதுக்கு ரொம்ப காலமாகும், ரொம்ப அந்த பல சூழ்நிலைகளை கடந்து வரணும். அப்ப அது இளைஞர்களால தான் முடியும், பெரியவங்களால முடியாது. இளைஞர்கள், நடுத்தர வயதினர் அவங்க தான் அங்கிருந்து கிளம்பி வருவாங்க. அப்படி வர்றவங்கள ஆஹ் பெரும்பாலான இளைஞர்கள் பெரும்பாலான இளைஞர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அரசன்ட்டையோ இங்க உள்ள பெரிய செல்வந்தர்கள் ஆஹ் அவங்கள சந்திச்சு என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, நாங்க இந்த ஊர்லயே இந்த நாட்டிலே தங்க நினைக்கிறோம், இங்கே வாழ நினைக்கிறோம், எங்க ஊருக்கு திரும்பி போறதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை அப்படின்னு இங்க உள்ள செல்வம், வளம், நலம், இங்க உள்ள செழிப்பு எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்க உள்ள பசுமை, அரபு நாட்டுல இப்படி எல்லாம் பார்க்க முடியாது. அந்த மாதிரி இங்க பார்த்தவங்களுக்கு இங்க உள்ள இடம் பிடிச்சு போக அவங்க அரசன்ட்ட போய் சொல்லி நாங்க இங்க இருக்கோம் சொல்ல சொல்லும்போது அரசன் வந்து அறிவிப்பு செஞ்சு இந்த மக்களிடத்திலே பேசி யார் யார் எந்தெந்த குடிகள்லாம் வந்து அவங்களுக்கு பெண் கொடுக்க முன் வாரீங்கன்னு சொல்லி தெரிஞ்சு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அரசனே தன்னுடைய உத்தரவாதத்தின் பேரில் அந்த திருமணங்களை நடத்தி வைப்பாரு. அப்போ அந்த மாதிரி வெளியே இருந்து வந்தவங்களுக்கு பெண் கொடுக்க முன் வந்த பல சமூகங்கள் அவங்க தான் இன்னைக்கு இஸ்லாமியர்களை மாமமுறை உரிமையோட கொண்டாடுறாங்க. அந்த கட்டி கொடுத்த பெண்ணானவள் வேறு மார்க்கத்துக்கு போயிட்டா அப்படின்னாலும் கூட அந்த உறவு முறையை இன்று வரை அவர்கள் தொடர்ந்து வர்றாங்க. இதை வந்து என்னுடைய ஆசிரியர் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் படிக்க போன இடத்துல என்னுடைய ஆசிரியர் வந்து எனக்கு சொன்னது. அந்த ஆசிரியர் ஒரு வீட்டுல உருது பேசும் இஸ்லாமிய ஆசிரியர், அழகா தமிழ் பேசுவாங்க, தமிழ்ல எங்களுக்கு பாடம் எடுப்பாங்க.